நம்ம சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்ப வீடியோக்குள்ள போகலாம்.
வணக்கம் அபிபி. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது Daryl Dixon season டூவோட ஃபினாலே சிக்ஸ்த் எபிசோட். இந்த எபிசோட் ஸ்டார்டிங்லேயே டேண்டிலியன் பூவை காட்டுறாங்க. லாரண்ட் அதை ஊதி பறக்க விடுறாரு. டேரில் கையில் கிட்டாரோட நடந்து வந்துகிட்டு இருக்காரு. லாரன் இந்த பூவை பறக்க விடுறதை பார்த்துட்டு இந்த பூவை ஊதுனா நமக்கு நினைக்கிறதெல்லாம் நிறைவேறும்னு சொல்றாப்புல. லாரண்ட் அதுக்கு ஃப்ரெஞ்சில் இந்த பூவோட பேர் பிசலேட், இதை சாப்பிட்டா பெட்லேயே உச்சா போவோம், அதான் பிஸ் இன் லிட்டுன்னு பேர் இருக்குன்னு சொல்லிட்டு சிரிக்கிறான். டேரியலும் சிரிச்சுட்டு இந்த இந்த கிட்டாரை நான் இங்கே உள்ள கார்ல இருந்தா கண்டுபிடிச்சேன், முடிஞ்ச அளவு சரி பண்ணியிருக்கேன், நீ வாசிச்சு பாருன்றாப்புல. லாரண்ட்டும் லைட்டா வாசிச்சுட்டு சரி ஆஷ் சொன்ன மாதிரி நாலு பேர் தான் போக முடியுதுன்னா நீங்க தான் இங்க எங்க கூட வரமாட்டேங்களான்னு கேட்குறான். டேரியல் எனக்கு இந்த இடம் பழகிருச்சு, நான் பிளேன்ல வராமல் இருந்தால் தான் கரெக்டாக இருக்கும், நான் உன்னை தேடி கண்டிப்பாக திரும்ப வருவேன்னு சொல்ல லாரன் சந்தோஷம் எப்பயுமே என் கூட கொஞ்ச நேரம் தான் தங்கியிருக்கும், உங்களால் கூட திரும்ப வருவேன்னு உறுதியாக சத்தியம் பண்ணி சொல்ல முடியலன்னு சொல்லி கேட்குறான். டேரியல் இப்போ லாரனுக்கு உறுதி தர மாதிரி இல்லை, நான் சத்தியமாக திரும்ப வருவேன்னு சொல்றாரு. லாரண்ட் இப்போ கிட்டாரில் வாசிச்சுக்கிட்டே நீ எதிர்பார்க்கறது எப்பயுமே கிடைச்சிக்கிட்டு இருக்காதுன்னு சொல்லி பாட்டு பாடுறான். டேரியலும் அந்த பாட்டை முணுமுணுத்துக்கிட்டே ஆனா தேடல் திறந்து பண்ணா நமக்கு தேவையானது கிடைக்கும்னு சொல்லி பாடுறாரு. இங்க ஆஷ் பிளேனை கிளீன் பண்ணிட்டு இருக்காரு. கெரல் வந்து நீங்க சொன்ன மாதிரி நாலு பேர் தான் போக முடியும்னா நான் வரல, ஆனால் டேரியல் மட்டும் லாரண்ட்டை கூட்டிட்டு போங்கன்னு கேட்டுக்கிறாங்க. ஆஷ் என்கிட்ட பொய் சொல்லி ஏமாத்தின உங்களுக்கு நான் ஏன் உதவி பண்ணணும்னு கேட்கிறாரு. கெரல் நீங்கள் என் மேலே கோவப்படுறது என்னை தண்டிக்கிறதெல்லாம் கரெக்டு தான், ஆனால் தயவு செஞ்சு அவங்கள தண்டிச்சிடாதீங்கன்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. ஆஷும் அமைதியாக இருக்காரு. சீன் கட் ஆகுது. ஊருக்குள்ள காட்ரான், ஃபாலோ, அகிலா மற்றும் நடேன் சில பொருட்களை தேடி மென்டல் ஹாஸ்பிட்டலுக்கு வராங்க. ஃபாலோ அகிலா கிட்ட யார் என்னன்னு விசாரிச்சுட்டு பேசிட்டு இருக்காரு. காட்ரான் சரி நம்ம சீக்கிரம் போயிட்டு வருவோம், லேடிஸ் இங்கே குதிரை கூடயே இருக்கட்டும்னு சொல்லிட்டு ஃபாலோவை கூட்டிட்டு உள்ள நடக்கிறாப்புல. அப்போ ஃபாலோ கிட்ட லவ் அட் ஃபர்ஸ்ட் சைட் ரொம்ப ஆபத்தானது நண்பான்றாரு. ஃபாலோ இல்லைன்ற மாதிரி மண்டையாட்டிக்கிட்டே உள்ள போறாப்ல. அப்படியே ரெண்டு பேருமே டோரை திறந்ததும் கன்னு லோட் பண்ணிட்டு உள்ள போய்கிட்டு இருக்காங்க. எடுத்ததுமே வீல் சேர்ல ஒரு வாக்கரை பாக்குறாங்க. ஃபாலோ கன்னை இறக்கிட்டு உனக்குலாம் இந்த மாதிரி தான் பொண்ணு செட் ஆகும்னு சொல்லிட்டு போறாரு. காட்ரானும் சிரிச்சுட்டே நடக்கிறாரு. இவங்க அப்படியே ஒவ்வொரு ரூமா பார்த்துட்டு நடக்கிறாங்க. ஒரு ரூம்ல வாக்கர் சவுண்டு கேட்டதும் உள்ள போய் பார்த்தா இங்க நிறைய பேஷண்ட் வாக்கர் பெட்ல கெட்டப்பட்டிருக்குங்க. இவங்க ரெண்டு பேருமே அங்க இருக்கிற மருந்து மாத்திரையெல்லாம் எடுத்துட்டு இருக்காங்க. ஃபாலோ செய்தி நான் வேற ரூம்ல போய் தேடுறேன்னு சொல்லிட்டு கிளம்புறாப்ல. காட்ரான் இங்க இருக்க பொருட்கள்லாம் பார்த்துட்டு எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கப்போ ஒரு வாக்கர் கழுத்துல இருக்க சில்வையை பார்த்துட்டு அந்த சில்வையை எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கப்போ ஃபாலோ காட்ரான் சவுண்டா கத்துறாப்ல. காட்ரான் உடனே வந்து பார்த்தா ஃபாலோவை ஜீனட்டோட ரெண்டு படை வீரர்கள் கன் பாயிண்ட்ல வச்சிருக்காங்க. இப்ப காட்ரானையும் பின்னாடி இருந்து இன்னொரு படை வீரர் வந்து லாக் பண்றாப்ல. அப்ப சபேன் அங்க வந்து பிளேன் எங்க இருக்குன்ற இன்ஃபர்மேஷன் எங்களுக்கு வேணும்ன்றாங்க. காட்ரான் அதை தெரிஞ்சு இப்ப என்ன பண்ண போறீங்க, அதான் எல்லாம் இறந்துட்டாங்களேன்னு சொல்ல சபேன் இல்ல சிஸ்டர் ஜெசிண்டா இனி அந்த தீர்க்க தரிசனத்தை நிறைவேற்ற போறாங்கன்னு சொல்றாங்க. ஃபாலோ அவங்க என்னைக்கோ இங்க இருந்து போயிட்டாங்கன்றாரு. செபேன் இல்ல நாங்க இந்த ஏரியாவை கண்காணிப்புல தான் வச்சிருக்கோம், ரெண்டு நாளா இங்க ஒரு பிளேனும் பறக்கவே இல்லைன்னு சொல்றாங்க.
ஃபாலோ அந்த பிளேனை பற்றி எங்களுக்கு எதுவுமே தெரியாது, அவங்க அதை பற்றி எங்ககிட்ட சொல்லவே இல்லைன்றாரு. செபேன் காட்ரான் கிட்ட உனக்கு அந்த பிளேனை பற்றி தெரியும்னு எங்களுக்கு தெரியும், இப்போ உண்மையை சொல்றியா இல்லை உன் நண்பே சாகர சத்தத்தை கேட்கிறியான்றப்ப ஃபாலோவை லாக் பண்ணி வச்சிருக்க ரெண்டு படை வீரர்கள் மேலேயுமே அம்பு பட்டு அவங்க இறக்குறாங்க. சபேன் அங்கேருந்து ஓடுறாங்க. ஃபாலோ இப்போ கன் எடுத்துட்டு சபேனை துரத்துறாரு. பின்னாடி இருந்து அகிலா வில் அம்போட ஓடி வராங்க. காட்ரான் அவரை லாக் பண்ணி வச்சிருக்க படை வீரரை போட்டு தள்ளுறாரு. ஃபாலோவால சபேனை பிடிக்க முடியல, திரும்ப வராரு. காட்ரான் நம்ம டிக்சன் கிட்ட தகவல் கொடுக்கணுன்றாரு. ஃபாலோ நமக்கு தான் அவங்க எங்க இருக்காங்கன்னே தெரியாதுன்னு சொல்ல காட்ரான் எனக்கு தெரியும்னு சொல்லிட்டு நடக்கிறாரு. ஃபாலோ அகிலாவை பார்க்க சீன் கட் ஆகுது. இங்க ரேஸ் கோர்ஸ்ல ஆஷ் யாரையுமே கண்டுக்காத மாதிரி நடந்துகிட்டு இருக்காப்புல. லாரண்ட் அப்ப கெரல் கிட்ட இவருக்கு என்ன பிடிக்கவே இல்லைன்னு சொல்றான். கெரல் இல்ல இப்ப அவர் மண்டைக்குள்ள நிறைய விஷயம் ஓடிக்கிட்டு இருக்கு அதான்றாங்க. லாரன் நீங்க அவர்கிட்ட பொய் சொல்லி கூட்டிட்டு வந்ததாலையா, பொய்யெல்லாம் பேசவே கூடாது, இருந்தாலும் நீங்க பொய் சொல்லலைன்னா அவர் இங்க வந்திருக்கவே மாட்டார்லன்றான். கெரல் ஆமா கரெக்ட் தான், பொய்லாம் சொல்லக்கூடாது, இருந்தும் நீ நிலைமையை புரிஞ்சுக்கிட்ட, நீ வித்தியாசமான கோணத்துல பிரச்சனையை பார்க்குற, உனக்கு காமன்வெல்த் சரியான இடம் தான்றாங்க. அப்ப லாரன் சரி டேரியலால தனியா அமெரிக்காவுக்கு வர முடியுமான்னு கேட்கிறான். கெரல் குழப்பத்தில் லாரண்ட்டை பார்க்குறாங்க. ஏன்னா டேரியல் கெரல் கிட்ட இதை பத்தி சொல்லவே இல்லை. அதான் இப்போ அப்படியே கொஞ்ச நேரம் கழிச்சு டேரியலும் ஆஷும் ரேஸ் கோர்ஸோட அண்டர் கிரவுண்ட்ல ஏதோ ஒரு குழாய் மாதிரியான பொருளை தேடிட்டு இருக்காங்க. டேரியல் ஆஷ் கிட்ட நீங்க எந்த மாதிரியான குழாயை தேடுறீங்கன்னு சொன்னா நானும் உதவுவேன்றாப்ல. ஆனா ஆஷ் இல்ல எனக்கு யாரோட உதவியும் தேவையில்லைன்றாரு. டேரியல் சரி ஓகே, உங்களுக்கு கிரீன்லாண்டில் நடந்ததெல்லாம் எனக்கு தெரியும், அப்புறம் உங்க குழந்தையும் தவறிட்டான்னு கெரல் சொன்னாங்கன்னு சொல்லி ஆதரவு ஆறுதல் தெரிவிச்சுக்கிட்டு இருக்காரு. ஆஷ் உங்க கூட வந்திருக்க பையன் யாரு, அவங்க அப்பா அம்மா எங்கன்னு கேட்கிறாரு. டேரியல் அவனுக்கு இப்ப என்ன விட்டா யாருமே இல்லைன்றாரு. ஆஷ் அப்படியே எழுந்து நடந்துக்கிட்டே புருஷ பொண்டாட்டி இழந்தா விதவர் விதவின்லாம் பேர் இருக்கு, ஆனா குழந்தை இழந்தா பேர்லாம் இல்ல வலிதான் இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு கேட்டு கிட்ட வந்து நிக்கிறாரு. டேரியல் கெரலுக்கும் அந்த வலி இருக்கு, சோஃபியா இறந்தப்ப நான் அவங்க கூட தான் இருந்தேன், நீங்க இங்க ஒரு குழந்தையை காப்பாத்துறதுக்கு தானே வந்தீங்க, நீங்க இப்பயும் ஒரு குழந்தையை காப்பாத்தலாம்னு சொல்றாரு. ஆஷ் பதில் எதுவும் சொல்லாம கேட்டை திறந்துட்டு உள்ள போக ஆரம்பிக்கிறாரு. உடனே டேரியல் போய் ஆஷை இழுத்துட்டு வந்து கேட்டை சாத்துறாப்புல. ஏன்னா அங்க வாக்கர்ஸ்களாம் இருக்குதுங்க. ஆஷ் டேரியல் கிட்ட நீங்க இப்ப என் கூட வந்ததுக்கு சந்தோஷம்னு சொல்லிட்டு கிளம்புறாப்புல. இங்கே ஊருக்குள்ளே ஆனா காரில் டெமி மோடுக்கு போயிட்டு இருக்காங்க. ஆனா அவங்க கூட வர லேடி கிட்ட நான் சின்ன வயசுலயே கரேலியால இருந்து இந்த ஊருக்கு ஒரு சிங்கர் ஆகலான்ற ஒரு கனவோட வந்தேன்னு சொல்லிக்கிட்டு வராங்க. அப்போ குறுக்கால இருந்து பல ஜீனட்டோட படை வீரர்கள் வந்து காரை லாக் பண்றாங்க. ஆனாவும் அழட்டிக்காம அமைதியாக காரை விட்டு இறங்கி வந்து பார்த்தா ஜெசின்டா நின்றுட்டு இருக்காங்க. ஜெசின்டா நம்ம டெமி மோட்ல சந்திச்சோமே என்ன ஞாபகம் இருக்கான்னு கேட்க ஆனா ஆமா நீ ஒரு ஆள் கூட வந்து ஆனா திரும்ப தனியாக தான் போயிருக்க போலன்னு சொல்லி கலாய்க்கிறாங்க. ஜெசின்டா ஆமா அவர் உன்கிட்ட எதுக்காக வந்தாரோ அது இப்போ எனக்கு வேணுன்றாங்க. ஆனா நான் அவருக்கே உதவல உனக்கு உதவுவேன்னு எப்படி நினைக்கிறேன்னு கேட்கிறாங்க. ஜெசின்டா இப்ப திரும்பி படைவீரர்களை பார்க்க படைவீரர்கள் உடனே ஆனாவோட கார் டிரைவர் காலில் ஷூட் பண்ணிட்டு கார் டிரைவர் வாயிலே அடிக்கிறாங்க. ஆனா இதெல்லாம் பார்த்துட்டு அவுச்சுன்னு சொல்லிட்டு ஜெசின்டாவை மறுக்க கலாய்க்க ஜெசின்டா கோவத்தெல்லாம் அடக்கிக்கிட்டு அவங்க கிட்ட பிளேன் இருக்குன்னு எனக்கு தெரியும், இப்போ அது எங்க இருக்குன்னு எனக்கு கிட்ட நீ சொல்லலைன்னா உன் ஃப்ரெண்டோட மூஞ்சி சதஞ்சிருன்றாங்க.
ஆனா இதுக்கு தான் எனக்கு ஃப்ரெண்ட்ஸே கிடையாது. சரி நீ என்கிட்ட இருந்து ஏதோ இன்ஃபர்மேஷன் எதிர்பார்க்குற, எனக்கு எதுவுமே கொடுக்காம இன்ஃபர்மேஷன் வேணும்னா நான் ஏன் கொடுக்கணும்னு கேட்குறாங்க. ஜெசிண்டா அப்படின்னா உனக்கு என்ன வேணும்னு கேட்க ஆனா நான் உங்களுக்கு லாரண்ட்டை கண்டுபிடிச்சு தரேன், எனக்கு அந்த பிளேனும் பைலட்டும் வேணுன்றாங்க. ஜெசிண்டா டீலை ஓகே பண்ணிக்கிறாங்க. இங்கே ரேஸ் கோர்ஸ்ல ஆஷ் லாரண்ட்டை பிளேன்ல உட்கார வச்சு ஹெட்செட்லாம் மாட்டி விட்டு ஃப்ளைட்ல எப்படி பேசுறதுன்னு சொல்லி தந்துகிட்டு இருக்காப்புல. வெளியே கேரல் வந்து டேரியல் கிட்ட கிராஸ் போவை கொடுத்துட்டு ரெண்டு பேரும் செட் ஆயிட்டாங்க போலன்றாங்க. டேரியலும் கிராஸ் போவை வாங்கிட்டு ஆமான்றாரு. அடுத்து கேரல் ஏதோ சொல்ல வரப்ப டேரியல் இல்ல அமைதியா இருங்க, நீங்க எதுவும் சொல்லாதீங்க, நீங்க தான் பிளேன்ல போகணும், நான் இங்க இருக்கிறது தான் சரின்றாரு. கேரல் இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கும்போது ஆஷ் அங்க வந்து டேரியல் சொல்றது கரெக்ட் தான், டேரியல் இங்க ரொம்ப நாள் இருந்திருக்காப்புல, அதனால அவருக்கு தான் ஈஸியா உயிர் பொழைக்க முடியும். அது மட்டும் இல்ல உங்களுக்கு பிளேனை பத்தி கொஞ்சம் தெரியும், நீங்க என் கூட உதவ வந்தீங்கன்னா அது எனக்கு உதவியா இருக்குன்றாங்க. டேரியல் உங்களுக்கு இப்போ ஓட்டு கம்மி தானேன்னு சொல்லி கேரளை பார்த்து சொல்றாரு. கேரள் எதுவுமே சொல்லாம அமைதியா நிக்கிறாங்க. அப்ப யாரோ கிரேட் கிட்ட கேட்டு கிட்ட வர சத்தம் கேக்குது. டேரியல் போய் வே வேட்டையாடுற பொசிஷன்ல கிராஸ் போர்டோ நிக்கிறாரு. ஆனா கேட்டை திறந்தா ஃபாலோவும் கார்டானும் வராங்க. வந்ததுமே ஃபாலோ ஜெசிண்டா உயிரோட தான் இருக்கா, அவ லாரண்ட்டை தேடி இங்க வந்துகிட்டே இருக்கான்னு சொல்றாரு. கேரள் ஆஷ் கிட்ட பிளேன் ஓட ரெடியா இருக்கான்னு கேட்கிறாங்க. ஃபாலோ இல்ல இனி நேரம் இல்ல, இப்பவே பிளேனை எடுத்தாகும்னு சொல்லிட்டு போய் எல்லாரும் கேட்டை கழட்டி போட்டுட்டு பிளேனை வெளியே எடுத்துட்டு வராங்க. பிளேன் இப்ப வெளியே வந்துருச்சு. ஆஷ் இன்ஜினை முத செக் பண்ணிக்கிறேன்னு சொல்றாரு. அதே நேரம் இங்க ரேஸ் கோர்ஸோட கேட்டு கிட்ட ஆனா ஜெசிண்டா மற்றும் படை வீரர்களை கூட்டிட்டு வந்துட்டாங்க. ஆனா ஜெசிண்டா கிட்ட பிளேன் இந்த ரேஸ் கோர்ஸோட அந்த பக்கம் இருக்கு, நீங்க இந்த வழியா போனா அவங்களுக்கு சந்தேகம் வராதுன்னு சொல்றாங்க. ஜெசிண்டாவும் சபேனும் வீரர்களை சத்தம் போடாம வர சொல்றாங்க. ஆனா இவங்களை வழியை நடத்தி உள்ள கூட்டிட்டு போறாங்க. உள்ள நடந்து போய்கிட்டு இருக்கப்ப ஆனா கண்ணில் ஒரு ஈஃபில் டவரோட படம் படுது. ஆனாக்கு இப்ப அவங்க லாரண்ட் கிட்ட சீசன் ஒன்ல நீ கூடிய சீக்கிரம் உன் வீட்டுக்கு போயிடுவேன்னு சொன்னது ஞாபகம் வருது. அதனால இந்த யோசனையில அமைதியா நின்றுட்டு இருக்காங்க. அப்ப ஜெசிண்டா என்ன ஆச்சு, எந்த வழியா போகணும்னு கேட்க ஆனா இதோ இந்த கேரேஜ் வழியாக தான் போகணும், அண்டர் கிரவுண்ட் வழியாக போனால் நீங்கள் டைரெக்டாக ட்ராக்குக்கே போயிடுவீங்கன்னு சொல்கிறாங்க. ஜெசிண்டா அப்படின்னா நீ நீ முன்னாடி போ, நாங்கள் உன் பின்னாடி வரோன்றாங்க. ஆனாவும் நடக்க ஆரம்பிக்கிறாங்க. கீழே வந்ததுமே ஒரு கேட்டு கிட்ட போய் அமைதியாக நின்றுட்டு இருக்காங்க. ஜெசிண்டா மறுக்க வந்து உன்னை முன்னாடி போ சொன்னேன்னு சொல்ல ஆனா இப்போ கேட்டை திறந்துட்டு நடக்க ஆரம்பிக்கிறாங்க. பின்னாடியே எல்லாரும் கேட்டுக்குள்ள கூடி வராங்க. எல்லாரும் அமைதியாக நடந்து போய்கிட்டு இருக்காங்க. அப்போ ஒரு சவுண்ட் கேட்குது. ஜெசிண்டா மற்றும் வீரர்கள் கன் எடுத்துட்டு சுட ரெடி ஆகுறாங்க. ஆனா சிரிச்சுக்கிட்டே போய் சைடில் நிற்கிறாங்க. ஏன்னா வாக்கர்ஸ் வந்துருச்சுங்க. வாக்கர்ஸை பார்த்ததுமே எல்லாருமே வாக்கர்ஸை சுட ஆரம்பிக்கிறாங்க. இருந்தும் ஒரு வாக்கர் ஜெசிண்டாவோட கையை கடிச்சு விட்டுருது. வீரர்கள் ஜெசிண்டா கிட்ட இருந்து அந்த வாக்கரை கொன்னுட்டு ஜெசிண்டாவை வெளியே கூட்டிட்டு வராங்க. ஆனா இங்க இருக்க ரூம் எல்லாம் ஏதாவது திறக்குமான்னு சொல்லி முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா எதுவுமே திறக்கல, வாக்கர்ஸ் தான் திறத்துது. சரின்னு வந்து வெளியே போய் எஸ் ஆகலான்னு பார்த்தா படை வீரர்கள் கேட்டை லாக் பண்ணிடுறாங்க. ஜெசிண்டா வந்து இப்ப ஆனா கிட்ட உனக்கு இங்க வாக்கர்ஸ் இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டே எங்களை மாட்டி விட்டுருக்கியான்றாங்க. ஆனா டிக்சன் உங்களை கொல்ல போறாருன்னு சொல்ல, இல்ல கடவுள் எங்க பக்கம் தான் இருக்காருன்னு ஜெசிண்டா சொல்ல, ஆனா இல்ல இல்ல கடவுள் நம்மளை என்னைக்கோ கைவிட்டுட்டாருன்றாங்க. வாக்கர் வந்து அவங்கள கடிக்க ஆரம்பிக்குது. ஆனா அசையாம நின்றுகிட்டு இருக்காங்க. ஜெசிண்டாவும் வீரர்களும் அங்கிருந்து கிளம்புறாங்க. இங்க ஆஷ் பிளேனை ஸ்டார்ட் பண்ணி இன்ஜினை டெஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஜெசிண்டாவும் வீரர்களும் கராஜை விட்டு வெளியே வராங்க. ஜெசிண்டா வந்ததுமே அவங்க கையில இருக்க காயத்தை பார்த்துட்டு இருக்காங்க. அப்ப அவங்களுக்கு பிளேன் ஓட்டுற சத்தம் கேக்குது.
உடனே வீரர்கள் கிட்ட அது பிளேன் சத்தம் தான், அவங்க இங்கே தான் இருக்காங்க, உடனே போய் அவங்கள பிடிங்கன்னு சொல்லிட்டு இவங்களும் ஓடுறாங்க. ஆஷ் கார்பரேட்டர்லேருந்து ஏதோ சத்தம் வருது, அதை சரி பண்ணணும்னு சொல்லிட்டு பிளேனை விட்டு இறங்கி வந்து அதை சரி பண்ணிக்கிட்டு இருக்காப்ல. ஃபாலோவும் கார்டானும் சைடில் நின்றுட்டு இருக்காங்க. அப்போ இவங்களுக்கு ஒரு பைக் வர சத்தம் கேட்குது. திரும்பி பார்த்தா ஒரு பைக் வீரர் வந்து இவங்களை பார்த்துட்டு போறாரு. ஃபாலோவும் கார்டானும் இதை பார்த்துட்டு உடனே போய் எல்லாரையும் அலர்ட் பண்றாங்க. ஆஷ் உடனே ஃபிளைட் பறக்கிற வரைக்கும் எங்களுக்கு பாதுகாப்பு தாங்கன்னு சொல்லிட்டு போய் பிளைன்ல ஏறுறாரு. டேரில் போய் லாரன் கிட்ட நான் திரும்ப உங்ககிட்ட வருவேன்றாரு. இப்போ வீரர்கள் வந்து ரேஸ் கோர்ஸோட டாப்ல இருந்து பிளேன் கிட்ட இருக்கிறவங்கள சுட ஆரம்பிக்கிறாங்க. கார்ட்ரானும் ஃபாலோவும் எதிர்த்தாக்குதல் நடத்துறாங்க. லாரண்ட்டும் கேரள் இப்போ பிளேன்ல ஏற போறாங்க. கேரளுக்கு டேரியல தெரிஞ்சே விட்டுட்டு போக மனசு இல்லை. டேரியல் எனக்கு இது தெரியும், இப்போ கிளம்புங்கன்னு சொல்லிட்டு பிளேனுக்கு பின்னாடி போறாரு. கேரள் பிளேன்ல ஏறிட்டு கதவை சாத்துறாங்க. பிளேன் ஸ்டார்ட் ஆகிருச்சு. ரன்வேல ஓடிட்டு இருக்கு. டேரியல் போய் கார்ட்ரான் ஃபாலோ உதவியோட ஒரு தடுப்பு இழுத்துட்டு வராரு. ஜெசிண்டா இங்க கார்ல இன்னும் நிறைய வீரர்களோட வராங்க. உடனே கார்ட்ரான் ஒரு பாம் எடுத்து முதல் கார் மேல வீசுறாரு. லாரண்ட் இதெல்லாம் எட்டி பார்த்துக்கிட்டு இருக்கான். ஜெசிண்டா இப்ப காரை விட்டு இறங்கி வந்து சுட ஆரம்பிக்கிறாங்க. இங்கே இப்போ ஒரு குட்டி போரே நடக்குது. வழக்கம் போலதான் கார்ட்ரான் ஃபாலோ டேரியல் மேல ஒரு குண்டு கூட படல. ஆனா வீரர்கள் மேல இவங்க சுடுற எல்லா குண்டுமே கரெக்டா படுது. பிளேன் இப்ப பறக்கிறதுக்கான சரியான இடத்துல போய் நிக்குது. கெரல் எல்லாமே ஓகேவான்னு ஆஷ் கிட்ட கேக்குறாங்க. ஆஷ் எல்லாமே ஓகேன்னு சொல்ல டேரியல் பிளேன் நிக்கிறத பார்த்துட்டு வீரர்களை சுட ஆரம்பிக்கிறாரு. ஜெசிண்டாவும் பிளேன் நிக்கிறத பார்த்துட்டு பைக்கர்ஸை முன்னாடி போக சொல்றாங்க. பிளேன் ரன்வேல ஓட ஆரம்பிச்சிருச்சு. பைக்கர் போறதை பார்த்ததுமே டேரியல் பைக்கரை சுடுறாரு. ஆனா மிஸ் ஆயிருச்சு. இப்ப பைக்கரும் ரன்வேல பிளேன் பின்னாடியே போய்கிட்டு இருக்காரு. லாரண்ட் ஆஷ் அலர்ட் பண்றாரு. பைக்கர் பிளேனை நோக்கி சுட்டுக்கிட்டு இருக்காரு. பின்னாடி இருந்து டேரியல் வந்து ஸ்னைப்பர் மாதிரியான ஒரு கன்னை வச்சுட்டு பைக்கரை போட்டு தள்ளுறாரு. பைக்கர் வீழ்ந்ததை பார்த்துட்டு ஆஷ் சந்தோஷப்படுறாரு. இப்ப சைட்ல இருந்து நிலப்பரப்பு வண்டி வருது. ஆஷ் இதை பார்த்துட்டு மறுக்க டென்ஷன் ஆகுறாரு. டேரியல் இந்த வண்டியில வரவங்களையும் சுட பாக்குறாரு. ஆனா முடியல. ஏன்னா சைட்ல இருந்து ரெண்டு வீரர்கள் இவரை சுட்டுக்கிட்டு இருக்காங்க. டேரியல் முதல்ல அந்த ரெண்டு வீரர்களையும் சுட்டு கொன்னுட்டு மறுக்க நிலப்பரப்பு வண்டியை சுட ரெடி ஆகிறாரு. கரெக்டா ஏம் பண்ணி சுட போறப்ப டேரியல் கன்ல குண்டு காலி. ஆஷும் பிளேனை பறக்க வைக்க பாக்குறாரு. ஆனா பிளேன் பறக்க மாட்டேங்குது. டென்ஷன் ஆகிக்கிட்டே இருக்காரு. டேரியல் குண்டை ரீலோட் பண்ணிட்டு சுட போறப்ப சைட்ல இருந்து ஒரு கன் ஷாட் சவுண்ட் கேக்குது. டேரியல் யாருன்னு பாக்குறாரு. அந்த கன் ஷாட் நிலப்பரப்பு வண்டி ஓட்டுநர் மேல பட்டு வண்டி சைடுக்கா போகுது. பிளேன் வானத்துல பறக்குது. ஆஷ் சந்தோஷத்துல கத்துறாரு. லாரண்ட்டும் சந்தோஷத்துல பின்னாடி இருந்து பாத்துக்கிட்டு இருக்காப்புல. அப்ப பக்கத்து சீட்டை காமிக்கிறாங்க. கெரல் இங்க பிளேன்ல இல்ல. ஏன்னா டேரியலுக்கு குண்டு தீர்ந்து போனப்ப சைட்ல இருந்து சுட்டது கெரல் தான். டேரியலும் கெரலும் பிளேன் பறந்து போறதை பார்த்துட்டு இருக்காங்க. ஃபாலோவும் கார்ட்ரானும் இன்னும் வீரர்களை சுட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்ப வீரர்கள் பிளேன் பறந்து போறதை பார்த்ததுமே சுடுறதை நிறுத்துறாங்க. ஜெசிண்டா பிளேன் போறதை கார் சைட்ல ஏறி நின்று பாக்குறாங்க. ஃபாலோவும் கார்ட்ரானும் கூட இப்ப பிளேனை பார்க்காத பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஜெசிண்டா மனசு உடஞ்சிட்டாங்க. டேரியல் இங்க கெரல் கிட்ட நானே அந்த ஷாட் எடுத்திருப்பேன்றாரு. கெரல் சிரிச்சுக்கிட்டே ஆமா நீ எடுத்திருப்பேன்றாங்க. பிளேன் இவங்களை தாண்டி பறந்து போகுது. இவங்க டாட்டா காமிக்கிறாங்க. லாரன் பிளேன்ல இருந்து டாட்டா காமிக்கிறாரு. ஜெசிண்டாக்கு இப்ப கடவுள் இவங்க கூட இல்லைன்னு புரிஞ்சுக்கிறாங்க. அதனால தன்னைத்தானே சுட்டு கொன்னுக்கிறாங்க. பிளேன் இந்த ஊரை விட்டு பறந்து போயிடுச்சு. அப்படியே அடுத்த சீன்ல கார்ட்ரான் ஃபாலோ அகிலாலாம் காரை ஓட்டிட்டு போயிட்டு இருக்காங்க. கெரலும் டேரியலும் பைக்ல போய்கிட்டு இருக்காங்க. எல்லாரும் இப்போ ஒரு சர்ச்சுக்கு வராங்க. இங்க ஃபாலோ அவங்க நம்மள இங்கிலாந்து வரைக்கும் கூட்டிட்டு போயிடுவாங்க. அங்கிருந்து அமெரிக்காவுக்கு நம்ம வழி தேடி போகணுன்றாரு. டேரியல் யார் இந்த ஆட்கள்னு கேட்க ஃபாலோ இவங்க டெமி மூட்ல பழக்கமான ஆட்கள், ஸ்காட்லாந்துக்காரவங்க, இங்கிலீஷ்லாம் கூட பேசுவாங்கன்னு சொல்றாரு.
இப்போ கேரல், டேரில், கார்டன் எல்லாரும் சிரிச்சுக்கிட்டே லக்கேஜ் எடுத்து வச்சுக்கிட்டு இருக்காங்க. அகிலா அவங்க வந்த காரோட இன்ஜின் சூடாக இருக்குன்னு செக் பண்ணிட்டு இருக்காங்க. ஃபாலோ அவங்க கிட்ட வந்து நீங்களும் எங்கள் கூட வரலாம்லன்னு கேட்கிறாரு. அகிலா இல்லை, எனக்கு பாரிஸ் தான் பிடிச்சிருக்கு, சின்ன வயசுல நான் இங்கிலாந்துக்கு போயிருக்கேன், எனக்கு அங்கே உள்ள சாப்பாடுலாம் பிடிக்காது, அது மட்டும் இல்லை இங்கே என்னோட தொலைஞ்சு போன தங்கச்சி ஜிஜாமிலாவை கண்டுபிடிச்சிருவோன்ற நம்பிக்கை எனக்குள்ள இன்னும் இருக்குன்றாங்க. ஃபாலோ அமைதியாக கேட்டுக்கிட்டு இருக்காரு. அப்போ யாரோ இந்த சர்ச்சோட மெயின் கேட் கதவை திறந்துட்டு உள்ள வராங்க. இவங்க எல்லாருமே ஆயுதத்தை எடுத்துட்டு அலர்ட் ஆகுறாங்க. ஃபாலோ ஏ ஏ ஏ நான் சொன்ன ஆட்கள் இவங்க தான், ஃபியோனா, ஆங்கர்ஸ், இவங்க தான் நம்மளை இங்கிலாந்து கூட்டிட்டு போக போறாங்கன்னு சொல்றாப்புல. எல்லாரும் ரிலாக்ஸ் ஆகுறாங்க. அப்படியே நைட் ஆகுது. எல்லாரும் கேம்ப் ஃபயர் முன்னாடி உட்காந்து ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஃபியோனாவும் ஆங்கர்ஸும் அவங்களோட இளமை காலத்துல நடந்த அவங்களோட காதல் மற்றும் ஃபேன்ஸ் எவ்வளோ அழகான இடம்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ ஃபாலோ ஆமா ஆமா கரெக்ட் தான், பிரான்ஸ் அழகு தான், ஆனால் எப்பயுமே அது அழகானது கிடையாது. என் பக்கத்து வீட்டில் ஒரு வெள்ளைக்கார குடும்பம் இருந்தாங்க, என்கிட்ட நல்லா தான் நடந்துகிட்டு இருந்தாங்க ஆரம்பத்தில். நான் அப்போல்லாம் ஒரு ஹாஸ்பிட்டலில் வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தேன். வீட்டுக்கு எப்போ வருவேன் போவேன்லாம் தெரியாது. வீட்டில் இருக்கப்பெல்லாம் நல்லா சவுண்டாக வச்சு பாட்டு கேட்பேன். அதையெல்லாம் அந்த வெள்ளைக்கார குடும்பம் கம்ப்ளைண்ட் பண்ணிக்கிட்டே தான் இருந்திருந்திருக்காங்க. அப்புறம் ஒரு நாள் அந்த வெள்ளைக்கார குடும்பத்தோட தலைவர் மிஸ்டர் மொசாயர் தெஜார்தினுக்கு வேலை போயிடுச்சு. அவர் அப்போல்லாம் ரொம்ப குடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. என்னையும் ரொம்ப தப்பாக பேச ஆரம்பிச்சிட்டாரு. கெட்ட கெட்ட வார்த்தையிலலாம் பேசுவார். என்னை சாக்கடையில் போய் தங்கணும்லாம் சொல்லியிருக்காரு. அப்புறம் ஒரு நாள் திடீர்னு இந்த வாக்கர்ஸ் வர ஆரம்பிச்சிருச்சுங்க. பேண்டமிக்ல போச்சு. யாரும் வீட்டை விட்டு வெளியே வர மாட்டோம், எல்லாருமே அவங்கவுங்க வீட்டுக்குள்ளேயே தான் இருப்போம். நாட்கள் எப்போ இது கடந்து போகும்லாம் நாங்கள் கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டு இருந்தோம். அப்போ ஒரு நாள் யாரோ என்னோட வீட்டு கதவை தட்ட ஆரம்பிச்சாங்க. நான் பயத்தில் ஆயுதத்தை எடுத்துட்டு போய் பார்த்தா அந்த ஆள் அவரோட ரெண்டு வயசு குழந்தைய கையில வச்சுக்கிட்டு நின்றுக்கிட்டு இருந்தாரு. அந்த குழந்தை மூச்சு விட கஷ்டப்பட்டுட்டு இருந்துச்சு. நான் அந்த குழந்தைய காப்பாத்தினேன். அப்போ அந்த குழந்தை மூஞ்சில சிரிப்பை பார்த்தேன். ஆனால் அவர் எதுவுமே சொல்லாமல் என்னை கொஞ்ச நேரம் பார்த்துட்டு அப்படியே அங்கேருந்து கிளம்பி போயிட்டாரு. அன்னைக்கு அவரோட கண்ணில் நான் நன்றி உணர்ச்சியை பார்த்தேன்றாப்புல. இப்போ ஆங்கர்ஸ் அப்படின்னா இந்த வாக்கர்ஸ் வந்ததுனால மக்களோட மனசுல இருந்து இனவெறியெல்லாம் போயிருச்சான்னு கேட்கிறாரு. எல்லாருமே லைட்டா சிரிக்கிறாங்க. ஃபாலோ அதுக்கு முழுசா போகல, ஆனால் லைட்டா குறைஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டு இந்த உலகத்துல இப்ப ரெண்டு விதமான மக்கள் தான் வாழ்றாங்க. ஒன்னு இறந்து போனவங்க, இன்னொன்னு உயிரோட இருக்கவங்கன்னு சொல்ல அகிலா இந்த கதையில ஃபீல் ஆயிட்டு நான் நெருப்புக்காக கட்டையை எடுத்துட்டு வரேன்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. கெரலும் குட் நைட் சொல்லிட்டு கிளம்புறாங்க. ஃபாலோ அகிலாவுக்கு உதவணும்னு கிளம்புறாரு. ரெண்டு பேரும் கட்டையை எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அகிலா அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னு ஃபாலோவோட கதையை கேட்க ஃபாலோ அதுக்கப்புறம் அந்த அந்த குடும்பம் கொஞ்ச நாள் கழிச்சு அங்கிருந்து கிளம்பிட்டாங்கன்னு சொல்ல அகிலா ஃபாலோவை கிஸ் பண்றாங்க. கிஸ் பண்ணிட்டு நாளைக்கு நீ கிளம்பிடுவ, எல்லார் முன்னாடி என்னால் இப்படி உனக்கு குட் பை சொல்ல முடியாதுன்றாங்க. ஃபாலோ அப்படின்னா நீ என் கூடயே வந்துருன்னு கேட்க அகிலா இல்லை என்னால் டிஜாம்லா இல்லாமல் வர முடியாதுன்னு சொல்லிட்டு மறுக்க ஃபாலோவுக்கு குட் பை சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. இங்கே கார்ட்ரான் டேரில் கிட்ட இசபெலா இறந்ததுக்கு வருத்தம் தெரிவிக்கிறாரு. டேரில் அவங்க இப்போ சொர்க்கத்தில் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன்னு சொல்ல கார்ட்ரான் என் தம்பியும் அங்கே தான் இருப்பான்னு நினைக்கிறேன்னு சொல்லிட்டு நீ ஏன் என் தம்பி மிச்சலை கொன்னேன்னு கேட்கிறாரு. டேரில் இல்லை நான் உன் தம்பியை கொல்லல, அங்கே ஒரு ஒல்லியான பொண்ணும் குருடை மாதிரி தாத்தாவும் நடிச்சிட்டு வந்து என்னை ஏமாத்திட்டாங்கன்றாரு. காட்ரான் அந்த பொண்ணு தான் என்கிட்ட நீ என் தம்பியை கொன்னுட்டேன்னு சொன்னான்னு சொல்றாரு. டேரியல் இல்ல நான் கொல்லல, அந்த பொண்ணு உன்கிட்ட பொய் சொல்லிட்டான்றாரு. காட்ரான் நான் இவ்வளவு நாளா பண்ணது எதுக்குமே அர்த்தம் இல்லாம போச்சுன்ற மாதிரி ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காரு. டேரியல் அப்படியே அங்கிருந்து கிளம்பி கெரல் கிட்ட போய் எல்லாமே ஓகேவான்னு கேட்கிறாரு. கெரல் அதுக்கு ஆஷோ லாரண்ட்டும் இந்நேரம் போய் சேர்ந்துருப்பாங்களே, எசக்கி ஜூடியத் எல்லாருமே அவங்க நல்லா பார்த்துப்பாங்களே, என் பொண்ணு சோஃபியா தான் இப்போ இல்லாம போயிட்டா, எனக்கு என் சோஃபியாவோட முகமே மறந்து போச்சு, அவளோட வாக்கர் மூஞ்சி தான் எனக்கு எப்பயுமே நினைவுல வந்துகிட்டே இருக்குன்னு சொல்லி அழுகுறாங்க. கூடவே லிஸி ஹென்ரிலாம் இறந்ததுக்கு நான் தானே காரணம்னு சொல்லி இன்னும் அழுதுகிட்டே இருக்காங்க. டேரியல் ஹே ஹே இல்ல, இது எதுக்குமே நீ காரணம் இல்லை, இது உன்னோட தப்பு இல்லைன்னு சொல்லி கெரலை கெட்டி பிடிச்சுக்கிறாங்க. அப்படியே இந்த இரவு கடந்து போகுது. அடுத்த நாள் காலையில எல்லாரும் கடற்கரை வழியா வண்டியெல்லாம் ஓட்டிட்டு போய் ஒரு சுரங்க பாதை கிட்ட வந்து நிறுத்துறாங்க. ஃபியோனாவும் ஆக்னாஸும் இந்த சுரங்கத்து வழியா ஐம்பது கிலோமீட்டர் நடந்து போனா இங்கிலாந்து வந்துரும், இங்கிலாந்துக்கு போன முறை நாங்க இந்த வழியா ஒன்பது மணி நேரம் ஆச்சு நடந்து போறதுக்குன்றாங்க. கெரல் அகிலாவை கெட்டி பிடிச்சிட்டு போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு நடக்க ஆரம்பிக்கிறாங்க. அகிலாவும் எல்லாரையும் வழி அனுப்பிச்சு வைக்கிறாங்க. எல்லாரும் நடக்க ஆரம்பிக்கிறாங்க. ஆனா ஃபாலோ கொஞ்ச தூரம் போனதும் நண்பர்களே நீங்க போயிட்டு வாங்க, எனக்கு இங்க முக்கியமான வேலை இருக்குன்னு சொல்றாப்ல. காட்ரான் நான் தான் உன்னை எச்சரிச்சேன்ல, காதல்லாம் விழுந்துடாதேன்னு சொல்லி கெட்டி பிடிச்சி சிரிக்கிறாரு. ஃபாலோவும் காட்ரானை கலாய்ச்சிட்டு கேரல் டேரியல் எல்லாம் கெட்டி பிடிச்சிட்டு அகிலா கிட்ட நடக்க ஆரம்பிக்கிறாரு. மீதி இருக்க எல்லாரும் சுரங்கத்தை நோக்கி நடக்கிறாங்க. ஃபாலோ அகிலா கையை கோர்த்துட்டு டாட்டாலாம் காமிக்கிறாங்க. டேரியல் அவங்க ரெண்டு பேரையும் திரும்பி பார்த்துட்டு நடக்க ஆரம்பிக்கிறாரு. உள்ளுக்குள்ள நடக்கிறப்ப டேரியல் இங்கிலாந்து எப்படி இருக்குன்னு கேட்குறாங்க. ஃபியோனாவும் ஆக்னஸும் அதை பத்தி சொல்லிக்கிட்டு வராங்க. அப்ப கேரல் எதையோ மிதிச்சிட்டு இது என்னன்னு கேட்குறாங்க. ஃபியோனா இங்க நிறைய வவ்வால்கள் இருக்கும், அதோட எச்சம் தான் இது, ஆக்னஸ் இதை தொற்றாதீங்க, இதோட நாத்தம் மனநோயை உண்டாக்கிடும்னு சொல்லிட்டு நடக்கிறாங்க. கேரல் நம்ம எவ்வளவு தூரம் வந்திருக்கோன்றது எப்படி தெரிஞ்சுக்கிறேன்னு கேட்கிறாங்க. ஃபியோனா இதோ தெரியுதுல எல்லோ மார்க், இது ஒவ்வொரு அரை கிலோமீட்டருக்குமே இருக்கும், நம்ம இன்னும் தொண்ணூத்தி ஒரு மார்க்கை கடந்துட்டோம்னா நம்ம இங்கிலாந்து போய் சேர்ந்துருவோன்றாங்க. டேரியல் ஹே வெயிட் பண்ணுங்க, அங்க யாரும் இருக்கிற மாதிரி இருக்குன்ட்டு சொல்லிட்டு கன் எடுக்கிறாரு. ஃபியோனா இல்ல கன்னை உள்ள வைங்க, இது இங்கிலாந்து ஆர்மியோட செக் பாயிண்டா இருக்கும், நான் அவங்க கிட்ட பேசுறேன்னு சொல்லிட்டு முன்ன போறாங்க. டேரியல் பிரான்ஸ்லயும் இங்கிலாண்டோட ஆர்மி இருக்குன்னு டவுட்டோட நடக்கிறாரு. ஆக்னஸ் ஏன் எங்களை சுற்றாதீங்க, நாங்க வைன்லாம் கொண்டு வந்திருக்கோம், நாங்களும் இங்கிலாந்து மக்கள் தான், ராணி வாழ்க ராணி வாழ்கன்னு சொல்லிட்டு நடக்கிறாங்க. இங்க வந்து பார்த்தா யாரையுமே காணோம், இறந்த சடலங்களா தான் இருக்கு. இன்னும் உள்ள போனா ஒரு எச்சரிக்கை போட்ட சைன் போர்டு வச்ச கேட் இருக்கு. டேரியல் அதை தட்டி பார்த்துட்டு கேட்டை திறந்துட்டு உள்ள நடக்கிறாரு. எல்லாருமே பின்னாடியே வராங்க. ஆக்னஸ் அப்பா ஒரு மெஷின் ஆன் பண்ணி அதை சுத்தி விடுறாரு. உடனே இந்த டனல் முழுக்க லைட் எரிய ஆரம்பிக்குது. லைட் வந்ததுக்கு அப்புறம் இந்த சுரங்கத்தோட இந்த பகுதியை பார்த்தா இந்த பகுதி முழுக்க ஆர்மி கேம்போட டென்ட்ஸா தான் இருக்குது. நிறைய சோல்ஜர்ஸ் இறந்து போயிருக்காங்க. அதுல சில சோல்ஜர்ஸ் மாஸ்க் போட்டிருக்காங்க, சில சோல்ஜர்ஸ் மாஸ்க் போடாம இருக்காங்க. டேரியல் இதை பார்த்துட்டு சோல்ஜர்ஸோட சடலத்தெல்லாம் பார்த்தா ஒருத்தர் ஒருத்தர் அவங்களே சுட்டுக்கிட்டு இறந்த மாதிரி இருக்குன்னு சொல்ல கேரள் அவங்க ஏன் அவங்க ஆட்களே சுட போறாங்கன்னு சந்தேகத்தோட கேட்க ஃபியோனா அதுக்கு இந்த வவ்வாலோட எச்சம் தான் காரணமா இருக்கும், இதை நம்ம ரொம்ப நேரம் சுவாசிச்சோம்னா இது நம்ம ஆட்களை சித்த பிரம்ம நிலைக்கு கொண்டு போயிடும்ன்றாங்க.
அப்ப டேரியல் போய் ஒரு டென்ட்டுக்குள்ளெல்லாம் என்ன இருக்குன்னு சுத்தி பாக்குறாரு. அப்போ ஒரு ஷீட்டு கட்டில ரெண்டே ரெண்டு மாஸ்க் மட்டும் இருக்கு. உடனே ஏதோ தப்பா இருக்குன்னு நினைச்சிட்டு எல்லாரையும் வேகமா நடக்க சொல்றாரு. இங்க இருக்க இன்னொரு கேட்டை திறந்து எல்லாரும் அடுத்த பகுதியை நோக்கி முன்னேறி போய்கிட்டு இருக்காங்க. அப்ப இந்த சுரங்கத்தோட இந்த பகுதியில முழுக்க பிளாரசன் லைட்டா எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. ஃபியோனா இது மின்மினி பூச்சி மாதிரி சில தாவரங்களாலையும் இருட்டுல ஒளி தர முடியும்ன்றாங்க. அங்க இறந்த சோல்ஜர்ஸ்லாம் கூட வாக்கர்ஸா மாறி இருக்காங்க. அவங்க மேலேயும் இந்த தாவரங்கள்லாம் பரவி அவங்களும் பிளாரசன் வாக்கர்ஸா இருக்காங்க. டேரியல் எல்லாரையும் அமைதியா நடக்க சொல்றாரு. இப்ப இந்த வவ்வால் எச்சத்தை ரொம்ப நேரம் சுவாசிச்சதுனால கெரலுக்கும் காட்ரானுக்கும் கூட மயக்கம் வர மாதிரி இருக்கு. ஆக்னஸ் இந்த மயக்கத்துல கீழே விழுறாப்புல. தாவர ஒளி வாக்கர்ஸ் இந்த சத்தத்தால முழிக்க ஆரம்பிக்குதுங்க. அங்க நிறைய வாக்கர்ஸ் வர ஆரம்பிச்சிருச்சுங்க. ஃபியோனா, ஆக்னஸ், காட்ரான், கேரல், டேரியல் எல்லாருமே வாக்கர்ஸை சுட ஆரம்பிக்கிறாங்க. அப்படியே சுட்டுக்கிட்டே டேரியல் வாக்கர்ஸை ஆயுதத்தெல்லாம் எடுத்து அடிச்சு கொல்றாப்புல. அப்ப அவருக்கும் அந்த வவ்வால் எச்சத்தால வர போதை மூளைக்குள்ள போய் வேலையை காட்டுது. அவருக்கு வாக்கர்ஸ் ஒரு மாதிரி தெரிய ஆரம்பிக்குது. இங்க கெரலுக்கு அந்த போதையால அவங்க வாக்கர்ஸை பாக்குறப்ப அதை அவங்களுக்கு அது சோஃபியாவோட வாக்கர் மாதிரி தெரிய தெரிய ஆரம்பிக்குது. அப்போ ஒரு வாக்கர் கெரலை பின்னாடி இருந்து தாக்க வர கெரல் அந்த வாக்கர் மண்டையிலே குத்தி கொன்னுட்டு இங்க திரும்பி பார்த்தா சோஃபியா வாக்கர் ஒரு அறைக்குள்ள போற மாதிரி இருக்கு. இவங்களும் அது பின்னாடியே போறாங்க. கார்ரானுக்கு கையில உள்ள கன்னு கத்தி மாதிரி தெரியுது. வாக்கர் அவரோட தம்பி மிச்சல் மாதிரி தெரியுது. அந்த வாக்கர் தம்பி மாதிரி தெரியறதுனால கொல்லாமையும் கடி வாங்காமையும் மிச்சல் மிச்சல்னு அதை கிட்ட இருந்து தப்பிச்சுக்கிட்டு இருக்காரு. இங்க மத்த வாக்கர்ஸை கொன்னுட்டு இருக்க டேரியல் கார்ரான் கத்துறதை பார்த்துட்டு ஓடி வந்து அந்த வாக்கரை கொல்றாரு. உடனே கார்ரான் இல்ல நீ ஏன் என் தம்பியை கொன்னுட்டேன்னு சொல்லிட்டு டேரியலை போட்டு அடிக்க ஆரம்பிக்கிறாரு. கெரல் இங்க சோஃபியா வாக்கர் பின்னாடியே நடந்து போய்கிட்டு இருந்தாங்களே, இப்ப அங்கிருந்து நிறைய வாக்கர்ஸ் இவங்களை தாக்க வருது. இந்த வாக்கர்ஸ் எல்லாம் கெரலுக்கு பாக்குறதுக்கு அவங்க மனசுல இருக்க குற்ற உணர்ச்சி, அவங்க இதுக்கு முன்னாடி கொன்ன ஆட்கள் தெரியாம கொன்ன ஆட்களோட முகம் மாதிரியே தெரியுது. அந்த குற்ற உணர்ச்சியில என்ன பண்றதுன்னு தெரியாம இருக்காங்க. இருந்தும் அந்த வாக்கர்ஸ் எல்லாமே அடிச்சு கொல்றாங்க. ஆனா ஒரு வாக்கரை மட்டும் அவங்களால கொல்லவே முடியல. கொல்ல முடியாம தவிச்சுக்கிட்டு நிக்கிறாங்க. இங்க டேரியல் கார்ட்ரான் சண்டையில கார்ட்ரான் டேரியலை சுட போயிட்டாரு. டேரியல் எப்படியோ எஸ்கேப் ஆயிட்டாரு. அடுத்து சண்டை போட்டு கார்ட்ரானை லாக் பண்றாரு. ஆனா கார்ட்ரான் டேரியலை தூக்கி போட்டு ஒரு கத்தியை வச்சு தாக்க வராரு. டேரியல் ஹே ஹே நிறுத்துப்பா நான் தான் கத்துறாரு. அப்ப தூரத்துல கார்ட்ரானுக்கு மிச்சல் வாக்கர் நடந்து போற மாதிரி இருக்கு. உடனே மிச்சல் மிச்சல்னு கத்திக்கிட்டே பின்னாடி அந்த வாக்கர் பின்னாடியே போறாரு. டேரியல் இப்ப திரும்ப டென்ட்டுக்கு இருக்க இடத்துக்கு வந்து அவர் இதுக்கு முன்னாடி பார்த்தாருல அந்த மாஸ்க் எடுத்து மாட்ட போறப்ப பின்னாடி இருந்து ஆக்னஸ் வந்து டேரியலை தாக்கிட்டு ஃபியோனாவும் ஆக்னஸ் அந்த மாஸ்கை மாட்டிக்கிறாங்க. இங்க கெரல் இன்னும் அந்த வாக்கரை கொல்ல முடியாம தவிச்சிட்டு இருக்காங்க. ஆனா ஒரு வழியா எப்படியோ கொன்னுடுறாங்க. அதை கொன்னதுமே இவங்களுக்கு சோஃபியாவோட அழகான மறந்து போன அந்த அழகான முகம் கொஞ்சம் தூரத்துல தெரியுது. கெரல் இதை கண்ணில் கண்ணீரோட பாத்துக்கிட்டு இருக்காங்க. இங்க ஆக்னஸும் ஃபியோனாவும் மாஸ்கை மாட்டிட்டு டேரியலை இங்கேயே விட்டுட்டு போயிடலாமான்னு பேசிட்டு இருக்காங்க. அப்ப டேரியலுக்கு மயக்கத்துல ஒரு உருவம் அவர்கிட்ட வர மாதிரி இருக்கு. கெரல் இங்க சோஃபியாவை பார்த்து உன்னை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சுன்னு சொல்றாங்க. அந்த குழந்தை இப்ப வந்து இவங்களை கெட்டி பிடிச்சிக்குது. கெரல் நானும் உன் கூட வந்துடுவான்னு கேட்கிறாங்க. அந்த குழந்தை எதுவுமே சொல்லாம கெரலை விட்டுட்டு அங்கிருந்து போயிருது. கெரல் அதை அழுதுகிட்டே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இங்க டேரியல் கிட்ட வந்துகிட்டு இருந்த உருவம் இருக்குல்ல, அது இசபெல்லாவோடது தான். ஆக்னஸ் இங்க ஃபியோனா கிட்ட பேக்ல இருந்து பிஸ்டல் எடுத்து தர சொல்லி கேட்டுக்கிட்டு இருக்காரு. இசபெல்லாவோட உருவம் இப்ப டேரியல் கிட்ட வந்து நீ இது எல்லாம் முடிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறியா? இது வரைக்கும் ஓடுனது போதும்னு நினைக்கிறியா? ஆனா ஒண்ணு, நீ இங்க இறக்க மாட்ட, அவர் மாதிரி இங்க இறக்க மாட்டேன்னு சொல்றப்ப டேரியலுக்கு சைட்ல அவரோட இறந்து போன தாத்தா தெரியுறாரு. இசபெல்லா, உனக்கு நம்ம ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பார்த்தது ஞாபகம் இருக்கா? நான் சொன்னது ஞாபகம் இருக்கா? உன்னோட பந்தயத்தை நம்பிக்கை மேல வையின்னு சொல்றாங்க. இங்க ஆக்னஸ் டேரியல சுட போறாரு. அப்ப நினைவுக்கு வர டேரியல் பக்கத்துல இருக்க மண்வெட்டி எடுத்து ஆக்னஸை போட்டு தள்ளிட்டு சைட்ல இருந்து அடிக்க வர ஃபியோனாவை தூக்கி போட்டுட்டு ஆக்னஸ் கையில இருக்க துப்பாக்கியை வச்சு ஃபியோனாவை சுட்டு கொல்றாங்க. அப்படியே மாஸ்கை மாட்டிட்டு சைட்ல பார்த்தா இசபெல்லா இங்க நல்ல அதிர்ஷ்டம் மிஸ்டர் டிக்சன் சொல்லிட்டு நடக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்படியே மறைஞ்சும் போறாங்க. கெரலும் இப்ப டென்ட் இருக்க இடத்துக்கு திரும்ப வராங்க. டேரியல் இன்னொரு மாஸ்கை கெரல் கிட்ட கொடுத்துட்டு போட சொல்றாங்க. அவங்க மாஸ்க் போடுறதுக்கு முன்னாடி ஆக்னஸ் ஃபியோனாவோட சடலத்தை பார்த்துட்டு காட்ரான் எங்கன்னு கேட்கிறாங்க. டேரியல் அவன் ஓடி போயிட்டான்னு சொல்ல கெரல் மாஸ்கை போட்டுட்டு சரி வா வீட்டுக்கு போலான்னு சொல்ல ரெண்டு பேருமே சுரங்கத்துக்குள்ள நடக்க ஆரம்பிக்கிறாங்க. எபிசோடும் முடியுது, இந்த சீசனும் முடியுது. சீசன் த்ரீயோட ட்ரெய்லர் வந்துருச்சு. இந்த வருஷத்தோட கடைசியில் அது ரிலீஸ் ஆக போகுது. லாரண்ட் ஆஷ்க்கு என்ன ஆச்சு, காட்ரானுக்கு என்ன ஆச்சு, கேரல் டேரியல் சேஃபா அமெரிக்காவுக்கு போய் சேருவாங்களா இல்லையா, சீசன் த்ரீல புதுசா என்ன வில்லன் வரப்போறாங்க, இந்த கேள்விக்கெல்லாம் பதில் தெரிஞ்சுக்க எஸ்ஐஎஸ் தமிழ் வாய்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட சப்ஸ்கிரிப்ஷன் தான் எனக்கு மோட்டிவேஷன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்குலாம் ஷேர் பண்ணுங்க. கூடிய சீக்கிரம் அடுத்த வீடியோல சந்திக்கலாம். அது வரைக்கும் வாழ்க வளமுடன்.